அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளுக்கு எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு சூத்திரம்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னேன்னா 12 ராசிகளில் கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எந்த கட்டத்தில் நின்றால் நாம் வலிமையான ஒரு சக்தியாக சமூகத்தில் வலம் வரலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரம்தான் என்ன சொன்னோன்னா இந்த வீடியோவுடைய ஒரு இது. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன சொல்கிறான்னா இப்போ சூரியன் என்ன சொல்கிறான்னா எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் நீங்கள் ஒரு ஆளுமைப்பவராக அதிகார கிரகமாக அதிகார நபராக செயல்பட முடியும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்குது. அப்போ இந்த ஒரு மனுஷன் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றான். அந்த ஜாதகம் பார்க்க வர்ற நபர் என்ன சொல்கிறான்னா என்ன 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 இவர் எந்த ஆதிபத்தியத்தில் வலிமையாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சால் தான் அதற்கு தக்கன அவரை நம்ம இப்படி செயல்படுங்க அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா நான் அரசியலில் ஜொலிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தார்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா சூரியன் மேசத்தில் இருக்காரான்னு பாரு. சூரியன் மேசத்தில் இருக்கணும். அதற்கடுத்து சூரியன் என்ன சொல்கிறான்னா சிம்மத்தில் இருக்கணும். சூரியன் துலாத்தில் இருக்கணும். அதற்கடுத்து சூரியன் என்ன சொல்கிறான்னா கும்பத்தில் இருக்கணும். இந்த 4 கட்டங்களில் சூரியன் இருந்தால் இவர் ஒரு ஆளுமை பவரில் நபராக இருப்பார். நம்ம என்ன சொல்கிறோன்னா நீங்கள் சொல்லலாம் மேற்சொன்ன இடங்கள்லாம் சரிதான். சூரியன் என்ன சொன்னான்னா சிம்மத்தில் இருந்தாலும் மேசத்தில் இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் ஒரு விதத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். எப்படி வந்து என்ன சொல்லலாம்னா, சூரியன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து துலாத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்லலாம்னா நீசமான ஒரு கிரகம் எப்படி அது வந்து ஒரு ஆளுமை பவராக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த கேள்வி வந்து என்ன சொல்லலாம்னா மேலோட்டமாக நீங்கள் பார்க்கும்போது அது நியாயமாக தெரியும். ஆனால் உள்ளார்ந்து பார்க்கும்போது எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு கிரகமும் நீசம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அது வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த நீசத்தில் இருந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உச்சத்தை நோக்கி தான் அதனுடைய நடை பயணம் இருக்கும். உச்சத்தில் தான் அதோடைய நடை பயணம் இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இந்த 4 கட்டங்களில் வந்து சூரியன் இருக்கின்ற ஒரு அமைப்பு நம்மை பெரிய வலிமையான சக்தியாக உருவாக்கும் என்பது என்னுடைய அனுபவம். இதை எப்படி வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு சித்திரை மாதம் பிறந்த ஒரு நபரை பார்த்திருக்கிறேன், அவரிடம் ஒரு ஆளுமை இருக்கிறது. ஆவணி மாதம் பிறந்த ஒரு நபரிடம் பார்த்திருக்கிறேன், ஒரு ஆளுமை இருக்கிறது. அதே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கும்ப மாதத்தில் பிறந்த, மாசி மாதத்தில் பிறந்தவரிடம் ஒரு வலிமையான ஆளுமை இருக்கிறது. அப்போ வந்து இந்த 4 கட்டத்தில் சூரியன் இருக்கிறவர்களை கண்டிப்பாக இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா ஒரு பிடிவாத குணம் உடையவர்களாகவும் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை உடையவர்களாகவும் கண்டிப்பாக இருப்பார்கள். இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பரீட்சித்து பாருங்கள். இவர்கள் வந்து சில விஷயங்களுக்கு பயப்படவே மாட்டாங்க, போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்துடும். அப்போ இவர்களிடம் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இவர்களை நாம் வந்து ஒரு இவர்களிடம் ஒரு காரியம் சாதிக்க வேண்டும், இவர்களிடம் ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் இவர்கள் சாதித்து கொடுப்பார்களா என்று சொன்னால் உறுதியாக சாதித்து கொடுப்பார்கள். இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்கிறோன்னா கிரகங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கிரகங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வழிநடத்துவதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்ன நம்மளை அறியாமலே இயங்கி கொண்டு தான் இருக்கிறோம். ஓகேவா? இது ஒரு பகுதி. அடுத்த பகுதி வந்து சந்திரன் எந்த இடத்தில் இருந்தால் ஒரு மன வலிமை உள்ள நபராக இந்த நபர் இருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அப்போ சந்திரன் வந்து ரிஷபத்தில் இருந்தால் அவர்கள் வந்து வலிமையானவர்கள் தான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கடகத்தில் சந்திரன் இருந்தால் மிக வலிமையானவர்கள். விருச்சிகத்தில் சந்திரன் இருந்தால் அவர்கள் வலிமையானவர்கள் தான். அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா மகரத்தில் சந்திரன் இருந்தால் அவர்கள் வலிமையானவர்கள். அப்போ என்ன சொல்றேன்னா சந்திரன் 4 கட்டத்தில், எந்த 4 கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபம், கடகம், விருச்சிகம், மகரத்தில் இருந்தால் அந்த நபர் வந்து மனோசக்தியில் வலிமையானவராக கண்டிப்பாக இருப்பார். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்போ இவரிடம் மன வலிமை கண்டிப்பாக இருக்கும். இவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வலிமையான அந்த மனோ தத்துவத்தை வந்து இப்போ ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சைக்காரிஸ்ட்டு டாக்டராக படிக்கணும்னா இந்த 4 இடத்துல வந்து சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சைக்காலஜி டாக்டராக படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குங்கள். இந்த 4 இடத்தில் நான் மேற்சொன்ன 4 இடத்தில் வந்து என்ன சொன்னா சூரியன் இருந்தால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கிரீன் சைன் போடக்கூடிய அரசு உத்தியோகத்திற்கு போவார்கள். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அல்லது ஒரு வலிமையான ஆதிபத்தியமுடைய வந்து 10 பேருக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு சம்பளம் போடக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திலும் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த சூரியனுக்கு உண்டு. மன வலிமை, ஒரு மனோதத்துவம் சார்ந்த ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபராக சந்திரன் வந்து நான் மேற்சொன்ன 4 கட்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக இருப்பார்கள். ஓகேவா? அதுக்கடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா மேசத்தில் இருந்தாலும் ரிஷபத்தில் இருந்தாலும் அவர்கள் வலிமையானவர்கள். கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் அவர்கள் வலிமையானவர்கள். விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் அவர்கள் வலிமையானவர்கள். மகரத்தில் வந்து செவ்வாய் இருந்தால் அவர்கள் மிக மிக வலிமையானவர்கள். அப்போ இவர்கள் வந்து என்ன சொன்னீங்க, ஒருத்தர் வந்து ஜாதகம் கேட்குறாங்க. அப்போ ஜாதகம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த குழந்தை வந்து ஒரு டாக்டருக்கு போகுமா, இந்த குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு IPS officer, police துறை சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து சைன் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்போது நாம் வந்து அந்த செவ்வாய் வந்து அதிகார வர்க்கத்தில் அதிகார ஆதிபத்தியமுடைய இந்த இடங்களில் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் தைரியமாக என்ன சொல்கிறான்னா வந்து அடித்து சொல்லலாம், இதை செயல்படுத்துங்கள், வெற்றி பெறலாம். ஏன்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடியவன் காவல்துறைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆதிபத்தியம் எடுத்துருவான். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மருத்துவத்துறைக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து ஆதிபத்தியம் எடுத்துருவான். ரெண்டாவது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய கட்டடப்பணி, அந்த சார்ந்த விஷயத்தில் உள்ள தொழில்களுக்கு பூராமே செவ்வாய் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் ஒரு நல்ல நிலைக்கு இந்த கட்டங்களில் இருந்தால் ஒரு இலகுவாக நம்ம எடுத்து நாம் இயம்புவதற்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளுடைய குழந்தைகள் பிறப்பில் வந்து இந்த மாதிரி ஜாதகத்தில் இருந்தால் இதில் வந்து இதில் இது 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 இதனால் என்ன சொன்ன அந்த குழந்தைகளை இதற்கு படிக்க வைக்கலாம் என்று சொல்லக்கூடிய முதலிலேயே திட்டமிடக்கூடிய ஒரு தன்மை வந்து நம்ம வச்சுக்கிட்டு அதன் மூலமாக இயக்கும்போது என்ன சொன்னாலும் நமக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து புதன் வந்து எந்தெந்த இடங்களில் இருந்தால் ஒரு வலிமையான ஆதிபத்தியமுடைய அதிகார கிரகமாக செயல்படும் என்று சொன்னால், புதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனத்தில் இருந்தால் நீங்கள் நேசம் என்று நினைக்க வேண்டாம். ஏன்னா அங்கே நேசம் என்று சொன்னாலுமே அங்கே புதனுடைய ஒரு நட்சத்திரம் அங்கே இருக்கு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனத்தில் புதன் இருந்தால் நல்ல வந்து ஒரு டேலண்டடான அறிவு இவர்களிடம் இருக்கும். அதற்கடுத்து கன்னியில் புதன் இருந்தால் ஒரு டேலண்டடான அறிவு இருக்கும். அதற்கடுத்து தனுசுவில் புதன் இருந்தால் ஒரு டேலண்டடான அறிவு திறமை படித்து நல்லபடியாக வந்து ஒரு இதுக்கு வந்து விடுவார்களா அப்படின்னா இந்த நான் சொன்ன இந்த கிரகங்கள் பூரா வந்து அதிகார கிரகங்கள். இந்த இடத்தில் இருந்தால் இதற்கு அதிகார பவர் உண்டு அப்படிங்கிறத சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் இந்த வீடியோ. அதற்கடுத்து குரு எந்தெந்த இடத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும் அப்படின்னா, குரு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து மிதுனத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும். அதற்கடுத்து குரு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து கடகத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும். குரு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து மிதுனத்தில் கன்னியில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும். குரு தனுசில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும். குரு மகரத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும். குரு மீனத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மை உடையதாக இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து 6 இடங்களில் வந்து அந்த குரு நின்றிருந்தால், அவர்களுடைய ஜாதகத்தில் இருந்திருந்தால் அது ஒரு அதிகார கிரகமாக செயல்படும் அப்படிங்கிறது ஆதிபத்தியம். அந்த அதிகார கிரகம் என்பது என்ன என்பதை நம்மளுடைய லக்கண ரீதியாக நீங்கள் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இந்த இடத்துல இருந்தால் குரு இருந்தால் வந்து வலிமையான சக்தி, குருவுக்கு ஒரு வலிமையான சக்தி. அது நம்மளுடைய கட்டத்திற்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா எத்தனாம் இடமோ அந்த இடத்தில் நீங்கள் வலிமையாக கண்டிப்பாக இருப்பீர்கள். வலிமையாக இப்போ என்ன சொல்கிறான்னா, என்னுடைய லக்கணத்திற்கு குரு 9இல், மிதுனத்தில் குரு. என்னை பொறுத்தளவு என்ன சொல்கிறான்னா வந்து 9ஆம் இடம் என்பது ஆன்மீகம், அறிவு, நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு இறை பணி, இத்தனையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆளுமையுடைய கிரக இடத்தில் இருக்கிற காரணத்தினால ஒரு டேலண்டான ஒரு பெர்சன் ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து எதையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமையாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி என்னிடம் உண்டு. எவ்வளோ பெரிய ஒரு நம்மளோட படிப்பில் கெட்டிக்காரராக இருந்தாலும் என்னிடம் எதுக்க உட்காரும் போது அவர்கள் என்னை பாராட்டுகின்ற இடம் வாரு வந்து என்ன சொல்கிறேன்னா கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க, எப்படி சொன்னீங்கன்னு கேட்குற ஒரு ஆதிபத்தியம் வந்து எனக்கு உண்டு. அதற்கு காரணம் என்னுடைய ஜாதகத்தில் குரு வந்து என்ன சொன்னா மிதுனத்தில். அப்போ மிதுனத்தில் குரு இருந்தால் அதிகார கிரகமாக மாறிவிடுகிறது. ஓகேவா? அப்போ நான் அதனால் என்ன சொன்னேன்னா ஒரு விதத்தில் இந்த அதிகார கிரகத்தை வைத்து என்ன செஞ்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஆன்மீக நாட்டம், கல்வி, கேள்வி, ஜோதிடம் இதெல்லாம் ஒரு வலிமையான ஒரு சக்தியாக எனக்கு வந்ததுனால் அதற்குள்ளே வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உள்ளே வந்த பிறகு எனக்கு வலிமையான சக்தி ப்ளஸ் என்ன சொல்கிறேன்னா ரெண்டாவது என்ன சொல்கிறேன் குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் என்பது குழந்தைகள். அப்போ நம்ம எப்படி வந்து முன்னேற்றணும், எது அதிகார கிரகமாக இருக்கிறதோ அது வந்து என்ன சொன்ன நம்முடைய ஆதிபத்தியத்தினுடைய நம்மளுடைய குழந்தைகள் வலிமையான சக்தியாக வருவதற்கு இந்த குரு துணை இருந்தார். இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கணும் ஜோதிடத்தில். அதுக்கடுத்து சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்தால் வலிமையான கிரகம், அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் இருந்தால் வலிமையான சக்தி உடையது. சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் இருந்தால் வலிமையான சக்தி உடையது. சுக்கிரன் ரிஷபத்தில் இருந்தால் வலிமையான சக்தி உடையது. சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா கன்னியில் இருந்தால் வலிமையான சக்தி உடையது. சுக்கிரன் துலாத்தில் இருந்தால் வலிமையான சக்தி உடையது. சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து விருச்சிகத்தில் இருந்தால் வலிமையான சக்தி. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். இந்த பொண்ணு இந்த பையனுக்கு பொண்ணு கொடுத்தா வந்து என்ன சொன்னால் நல்லா வச்சுக்கிடுவானா?
அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா நீ வரும். அப்போ இப்படி பார்த்த உடனே என்ன சொன்னான், சுக்கிரன் எங்கே இருக்கான்னு பாருங்க. அப்போ சுக்கிரன் வந்து மேற்சொன்ன 6 இடங்களில் இருந்தால் இவன் 100 மார்க்கு. இந்த பையன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்களை அனுசரணையாக வைத்து அவர்களை வாழ வைத்து விடுவோம். அதே சமயத்தில் பெண்களுக்கு இதே அமைப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா கட்டிக்க போகிற மாப்பிள்ளைய அரவணைச்சி வச்சு என்ன சொல்கிறான்னா தன்னுடைய கால் பாதங்களுக்கு கீழே உட்கார வச்சிருக்கோம். இது உண்மை, இது அனுபவ ரீதியான உண்மை. அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா மற்ற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் அது வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் சிறப்பாக இருக்காது என்று நம்ம கணிச்சாச்சு. இருந்தாலும் இப்போ நம்ம நல்லதவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேசுவோம். அப்போ சுக்கிரன் மீனம், மேசம், ரிஷபம், அதுக்கடுத்து கன்னி, துலாம், விருச்சிகத்தில் இருந்தால் சக்சீடட் லைஃப் உள்ள பெண்களாகவும் சக்சீடட் லைஃப் உள்ள ஆண்களாகவும் குடும்பத்தை நிர்மாணம் பண்ணக்கூடிய திறமை அவர்களிடம் உண்டு. இது ஒரு அற்புதமான சூத்திரம். அதற்கு அடுத்து சனி எந்தெந்த இடத்தில் இருந்தால் அவர்கள் வந்து ஒரு சக்சீடான மேனாக இருப்பார்கள். வாழ்க்கையில் இவர்களிடம் ஒரு தொழிலை வந்து பொறுப்பாக ஒப்படைக்கலாமா ஒப்படைக்கக்கூடாதா, இவர்கள் ஒரு சோம்பேறியாக என்பதை கண்டுபிடிப்பதற்குரிய ஒரு அருமையான சூத்திரம். சனி மேசத்தில் இருந்தால் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க. சனி கடகத்தில் இருந்தால் நல்லா நல்லா வேலை பார்ப்பாங்க. சனி சிம்மத்தில் இருந்தால் நல்லா வேலை பார்ப்பாங்க. சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து துலாத்தில் இருந்தால் நல்லா வேலை பார்ப்பாங்க. சனி மகரத்தில் இருந்தாலும் சனி கும்பத்தில் இருந்தாலும் இவர்கள் வந்து என்ன சொன்னா பொதி சுமக்கக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்களாகவும் குடும்ப பாரத்தை செயல்படுத்தக்கூடியவர்களாகவும் நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குடும்ப சுமையை வந்து நன்றாக சுமந்து கர்ம வினைகள் எது வந்தாலும் அதை வந்து தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேராற்றல் உடையவர்களாக சனி இந்த இடத்துல இருப்பாங்க. இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக சரியாக வரும். அதுக்கடுத்து ராகு எந்தெந்த இடத்துல இருந்தால் வலிமை. ராகு ரிஷபத்தில் இருந்தால் வலிமை, கடகத்தில் இருந்தால் வலிமை, கும்பத்தில் இருந்தால் வலிமை. இது வந்து என்ன சொல்கிறேன்னா நம்பர் 1 குவாலிட்டி. மற்ற இடத்துல இருந்தால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அதை வந்து என்ன சொல்ற பெருசாக எடுத்துக்கணும் வேண்டாம். இந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு ஆதிபத்தியம் உடையவர்களை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ராகு நன்மை செய்யக்கூடிய ராகு. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா கேது ரிஷபத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மையுடையது, கடகத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மையுடையது, கும்பத்தில் இருந்தால் அதிகாரத்தன்மை. இவர்களிடம் சிறந்த ஆன்மீகமும் பக்தியும் பக்தி வேணும். பக்தி, அந்த பக்தியினால் என்ன சொல்றான்னா ஒரு சிறப்பான பலன் கிடைக்கணும். பக்தி மட்டும் இருந்தால் போதாது, அந்த பக்தியில் வந்து ஒரு சிறப்பான பலன், குடும்பத்தை வந்து ஆன்மீக பாதையில் கொண்டு போகக்கூடியது எல்லாமே வந்து என்ன சொல்றான்னா இந்த கேதுவு கொண்ட. அப்போ என்ன சொல்றான்னா கிரகங்கள் அதிகாரமுள்ள இடங்கள் சூரியனுக்கு சொல்லப்பட்டு விட்டது, சந்திரனுக்கு சொல்லப்பட்டு விட்டது, செவ்வாய்க்கு சொல்லப்பட்டு விட்டது, புதனுக்கு சொல்லப்பட்டுள்ளது, குருவுக்கு சொல்லப்பட்டுள்ளது, சுக்கிரனுக்கு சொல்லப்பட்டுள்ளது, சனிக்கு சொல்லப்பட்டுள்ளது, ராகுக்கு சொல்லப்பட்டுள்ளது, அதுக்கடுத்து கேதுவுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்படி இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நீங்கள் என்ன சொல்லணும், பரீட்சித்து பாருங்கள். அந்த பரீட்சித்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எது எது ஆளுமை உள்ளதாக 9 கிரகத்தில் எத்தனை கிரகங்கள் ஆளுமை உள்ளதோ அதில் வந்து என்ன சொல்கிறேன்னா நம்ம எதில் சைன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள் என்று சொன்னால், எனக்கெல்லாம் சூரியன் வந்து ஆளுமை உடையது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் ஆளுமை உடையது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா குரு ஆளுமை உடையது. அதற்கடுத்து சனி ஆளுமை உடையது. அதற்கடுத்து ராகு ஆளுமை உடையது. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா 9 கிரகங்களில் எனக்கு 5 கிரகங்கள் ஆளுமை உடையது. 4 கிரகங்கள் அந்த கொடுப்பினை வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா இல்லை. அதனால் நம்ம வருத்தப்பட முடியாது. நமக்கு வந்து என்ன சொன்ன 9 கிரகத்தில் 5 கிரகங்கள் ஆளுமை உடையது அப்படிங்கிறதே வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. இதை வைத்து வந்து நம்ம எவ்வளோ தூரம் வேணாலும் பயணிக்கலாம். அப்போ இல்லாத கிரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்ன நமக்கு மனைவியாக வருகின்றவர்களுக்கு அந்த ஆதிபத்தியம் இருக்கிறதா அப்படின்னா, இங்கே இல்லாத அங்கே இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சரி, வந்து மனைவிக்கு இல்லைன்னா முதல் பிறக்கிற குழந்தைக்கு அப்படி இருக்குதா, அந்த உங்கள்கிட்ட இல்லாத அதன் மூலமாக வந்துடும். அதுக்கடுத்து ரெண்டாவது குழந்தைக்கு உங்கள்கிட்ட இல்லாத அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னா வந்துடும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு காம்பினேஷன் தான். இதை வந்து நீங்கள் பரீட்சித்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு எத்தனை கிரகங்கள் அதிகார கிரகங்களாக இருக்கிறது, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு எது வலிமையாக இருக்கிறதோ அதை பயன்படுத்துங்கள், அதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.